யப்பே நவாஸ்கனி, இந்த ஊருக்கு நீ உசுறு கொடுத்துட்டயா. குடி தண்ணீர் திட்டம் தந்த எம்பி, ஆனந்த கண்ணீரில் மக்கள். இன்றைய தேதிக்கு இந்த உலகத்தின் மிகப்பெரிய ஹீரோ யாரு தெரியுமா? தவிச்ச வாய்க்கு தண்ணீர் தரும் மனுஷன் தான். அதுவும் ஒரு நேர தாகத்தை மட்டுமல்ல, வறண்ட பூமியை சேர்ந்த மக்களின் ஒவ்வொரு நாள் தாகத்தையும் தீர்க்கிற வகையில திட்டத்தை கொண்டு வர மனுஷனை கடவுளுக்கு நிகரா வச்சு கும்பிடுவாங்க மனுஷங்க. அப்படி ஒரு சாதனையை பண்ணிட்டு என்னைய உங்க அண்ணனா, தம்பியா, மகனா மட்டும் பாருங்க, அது போதும் எனக்கு என்று கண்களில் நெகிழ்ச்சி காட்டுகிறார் நவாஸ்கனி எம்பி. திரும்பிய திசையெல்லாம் தண்ணீர். ஆனால் ஒரு சொட்டு எடுத்து வாயில் வைத்து தாகம் தீர்க்க முடியாது. அது என்ன தெரியுமா? அதுதான் கடல் என்று புதிர் போட்டு விடையும் தந்து விளையாடும் தமிழனுக்கு தெரியாது ராமநாதபுரம் போன்ற கடல் சார்ந்த மண்ணில் குடிநீர் என்பது எவ்வளவு பெரிய வரம், அதிசயம் என்பது. தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்துக்கார உயரதிகாரிகளும் தங்களுக்கு கீழ் உள்ள பணியாளர்களை உன்னை தண்ணியில்லா காடு ராமநாடுக்கு தூக்கி அடிச்சிடுவேன் என்று மிரட்டுவது காலங்காலமாக நடக்கும் அவலம். அந்த அளவுக்கு நல்ல தண்ணீருக்கு தவம் இருக்கும் மண் இது. அப்பேற்பட்ட சூழலில் அரை நூற்றாண்டு சோகத்தை ஒரு தனி மனுஷனாய் நின்று தீர்த்து வைத்துள்ளார் நவாஸ்கனி. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட எம் புதுகுளம் ஊராட்சி கீழ வில்லானோத்தில் கிராம மக்களின் 50 ஆண்டிற்கும் மேலான தண்ணீர் கோரிக்கை நவாஸ்கனி எம்பியின் தொடர் முயற்சியினால் நிறைவேறியது. கீழ வில்லானேந்தல் கிராம மக்கள் கம்மாய் நீரை விலை கொடுத்து வாங்கி வந்த நிலையில் பல இடங்களில் ஆழ்துளை கிணறு அமைத்தும் நல்ல நீர் கிடைக்காததனால் பல ஆண்டுகளாக பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். எனவே குழாய் அமைத்து தண்ணீர் வழங்க வேண்டும் என்று நெடுநாட்களாக கோரிக்கை வைத்து வந்தனர். இந்நிலையில் நவாஸ்கனி எம்பியின் தொடர் முயற்சியினால் குண்டாற்றில் ஆழ்துளை கிணறு அமைத்து 10 கிலோமீட்டர் தொலைவிற்கு குழாய் அமைக்கப்பட்டு முதல் முறையாக தண்ணீர் குழாய்கள் மூலம் பொதுமக்களுக்கு தண்ணீர் விநியோகம் செய்யப்பட்டது. தண்ணீர் விநியோகத்தை ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் கே நவாஸ்கனி எம்பி துவங்கி வைத்தார். இந்நிகழ்வினை கிராம மக்கள் சிறப்பாக கொண்டாடினர். தண்ணீர் விநியோகத்தை துவங்கி வைக்க வருகை தந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கே நவாஸ்கனி அவர்களை கிராம மக்கள் தண்ணீர் தெளித்து சிறப்பாக வரவேற்றனர். உஷ்ண காற்றை தவிர எதையுமே அறியாத தங்கள் ஊர் மண்ணில் முதல் முறையாக குடிதண்ணீர் பைப்பில் கொட்ட துவங்கியதை பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்ட வேலாயி என்னும் பாட்டி நவாஸ்கனியின் கன்னங்களை பற்றிக் கொண்டு, எப்ப இந்த ஊருக்கு உசுறு கொடுத்துட்டையா, நீ ஏழேழு ஜென்மத்துக்கும் நல்லா இருக்கணும் பே என்று வாழ்த்திய போது ஊர் மக்கள் அத்தனை பேரும் நெகிழ்ந்து போனார்கள். நீங்க நின்னுட்டீங்க நவாசனே. நானும் பாஜகவின் சங்கிதான் கவர்னர் நிரூபிக்கிறார். தீயை கொளுத்திய திமுக திருப்பி அடிக்கும் பாஜக. பிரதமர் தமிழகத்தை விட்டு கிளம்பிவிட்டார். ஆனால் அவர் வருகையை முன்னிட்டு தமிழக அரசியல் அரங்கில் பரபரப்பை பற்ற வைக்க காவி உடை அணிந்த திருவள்ளுவர் படத்தை வெளியிட்டு சனாதன துறவி என குறிப்பிட்டு ஆளுநர் வாழ்த்து செய்தி வெளியிட்டார். அதற்கு திமுக தலைவர் ஸ்டாலின், வள்ளுவரை யாரும் கரைப்படுத்திட முடியாது, இதுவரையில் அப்படி ஒரு ஆளுநரை இந்தியா கண்டதில்லை என்று போட்டு தாக்கிட பற்றிக் கொண்டது அரசியல் காட்டுத்தீ. அது பிரதமர் வந்து சென்ற பின்னும் இன்னும் கூட அடங்கவில்லை என்பதுதான் ஹைலைட்டே. பிரதமர் நரேந்திர மோடி கேலோ இந்தியா போட்டியை தொடங்கி வைக்க ஜனவரி 19ஆம் தேதி சென்னை வந்தார். பிரதமர் வருகைக்கான ஏற்பாடுகள் தொடங்கிவிட்ட நிலையில் வள்ளுவர் குறித்தான ஆளுநரின் கருத்து திமுகவை டென்ஷனாக்கிவிட்டது. திமுகவின் மாணவரணி மாநில செயலாளர் ராஜீவ்காந்தி, ஐயன் திருவள்ளுவரை இதுவரை பல பேர் சாதி மதத்துக்குள் அடக்க பார்த்திருக்கிறார்கள், எதுவுமே நடக்கவில்லை. புதிதாக ஆளுநர் RN Ravi கிளம்பியிருக்கிறார். அவரும் இதில் தோல்வியடைவார். வள்ளுவனை கரைப்படுத்த முடியாது, கரைப்படுத்த முயன்றவர்கள்தான் கரைப்பட்டு போவார்கள் என்பது கடந்த கால வரலாறு.